ஆறாவது பாசுரம். பொங்கு நீழ்முடி அமரர்கள் தொழுது எழ அமுதினை கொடுத்து அளிப்பான். அங்கு ஓராமையதாகிய ஆதி நின் அடிமையை அருள் எனக்கு. தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம் தையலார் குழல் அணைவான். திங்கள் தோய் சென்னி மாடம் சென்றனை திருவெள்ளறை நின்றானே. பொங்கு நீழ்முடி அமரர்கள் தொழுது எழ, அமரர்கள் வந்து சேவிச்சா அவளுக்கு என்ன பண்ணார்? அமுதனை கொடுத்தளிப்பான். புரியுதா உங்களுக்கு? பொங்கு நீர்னா பிரகாசிக்கின்ற நீண்ட கிரீடங்களை உடைய தேவர்கள் அப்படின்னு எழுதியிருக்கார். பொங்கு நீழ்முடி அமரர்கள் தொழுது எழ அமுதுனை கொடுத்து அளிப்பான். அங்கு ஓர் ஆமை அதாகிய ஆதி. இந்த ஆமை என்ன பண்ணித்து, அவங்க அமிர்தமதனம் பண்ணுற போது மலை கீழே போகாமல் இருக்கிறதுக்கோசரம் அதை கீழே இந்த ஆமையாக போய் தாங்கினான். இந்த அழிப்பான்கிறது கொடுக்கல, அதை கொடுப்பதற்காக ஆமையாகி போனவன். இந்த ஆமை அவதார கூர்ம அவதாரம் எடுத்தவன்கிறது இப்படி சொல்கிறார். அழிப்பான்னு கொடுப்பதற்காக ஓர் அங்கு ஓர் ஆமையதாகிய ஆதி, ஆதினா முதல்வன், ஆதி மூலம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. புரியுது? இதோட சேர்ந்து அர்த்தம் பண்ணிக்கோங்க. பொங்கு நீள் முடியாமர்கள் தொழுதழ அமுதனை கொடுத்து அளிப்பான். அங்கு ஓராமையதாகிய ஆதி நின் அடிமை அருள் எனக்கு. உனக்கு சேவகம் செய்வதற்கு என்னை அருள் செய்யும். அவ்வளோதான், வேற ஒன்று அர்த்தம். இப்போ தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம் தையலார் குழல் அணைவான். இந்த இடத்துல விசேஷமான அர்த்தம் இருக்குது. ஒரு ஆணும் பெண்ணும் மதுகரம்னா தேனை குடிக்கிற வண்டுகள் ரெண்டும் சேர்ந்து இருக்குது. ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்துருந்தா சண்டை நிச்சயமாக வரும். அந்த ஊடல் வந்துடுது. இப்போ ஊடியேன்னு சண்டை போட்டார் ரெண்டு பேரும். இப்போ ஊடின உடனே இது என்ன பண்ணி, இந்த ஆண் வண்டு என்ன பண்ணிட்டு இந்த பொண்ணுக்கிட்டே இந்த பொன் வண்டுத்தேன்னு தப்பிச்சுக்கலான்னு மேலே போய் தையலார் குழல் நனைவான், முன்னாடி தலையில் வச்சுட்டு இருக்கா பூ அங்கே போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு இது இந்த மூணாவது லைனுக்கு அர்த்தம் பண்ணிக்கோங்க. புரிஞ்சுலா? என்ன இருக்குது? தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம் தையலார் குழல் நனைவான். ஸோ பெண்களுடைய முடியில் இருக்கிற பூவில் போய் ஒளிஞ்சிக்கலான்னு கிளம்புறது. ஆனால் அவன் எங்கே இருக்கா? திங்குதோள் சென்னை மாடம் சென்றனை. திங்கள்னா சந்திரனாய் தொடர மாதிரி இருக்கு மாடம். அவன் அவ்வளோ உயரமான மாடத்தில் இந்த பெண்கள் இருக்கா. ஸோ அதை போய் சேர்கிறது தான் இந்த வண்டு அப்படின்னு கம்ப்ளீட்டாக அர்த்தம் பண்ணிக்கணும். புரியுறதா உங்களுக்கு? பெண் வண்டோடு ஊடிய ஆண் வண்டு ஒளிந்து கொள்வதற்காக பெண்கள் அணிந்த மலர்களில் போய் சேரணும்னு பார்க்கறது. ஆனால் அந்த பெண்கள் பெரிய மாடத்தில் இருக்கா, அங்கே போயிடுது அப்படிங்கிறத இவ்வளோ எழுதுறார்.
நான் எல்லாம் அர்த்தம் புரியுறது. தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம் தையலார் குழல் நனைவான் திங்கள் தோய் சென்னி மாடம் சென்றனை திருவெள்ளறை நின்றானே. படிக்க முடியுமா? பொங்கு நீழ்முடி அமரர்கள் தொழுதழ அமுதனை கொடுத்தளிப்பான் அங்கு ஓர் ஆமையதாகிய ஆதி நின் அடிமையை அருள் எனக்கு. தங்கு பேடையோடு ஊடிய மதுகரம் தையலார் குழலணைவான் திங்கள் தோய் சென்னி மாடம் சென்றனை திருவெள்ளறை நின்றானே. ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கர்தன் சிலமெல்லாம் வேறு வேறு ஊக வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரியே. மாறில் சோதிய மரகதப்பாசடை தாமரை மலர் வார்ந்த தேரல் மாந்தி வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்றானே. ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி. அர்த்தம் புரியுதா? 6 + 4 10 முடிகள் இருக்கிற ராவணனை சொல்றாருங்கிறத இப்படி எழுதுறார். ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கந்தன் சிரமெல்லாம், அவனுடைய 10 தலைகளும் வேறு வேறு உக, வேறு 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 உகான்னு எழுதியிருக்கு. வேறு வேறு உக, வேறு வேறாக செல்லும்படியாக வில்லது வளைத்தவனே. ராமாவதாரத்தை சொல்றார். எனக்கு அருள் புரியே. அந்த வேறு வேறு உக அப்படின்னு படிக்கிற போது நாங்கள் நம்ம படிக்கலாம். வேறு வேறுக அப்படின்னு எழுதியிருக்கார் அவர். வேறு வேறு உக வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரியே. மாறில் சோதிய மரகதப்பாசடை தாமரை மலர் வாய்ந்த, இந்த மரகதனா பச்சை, மாறில்னா ஒப்பில்லாத, அப்படி மாறில் சோதிய பளபளப்பாக இருக்குது. இப்படி இருக்கிற இலைகளை கூட தாமரைன்னு எழுதுறார். இதுக்கெல்லாம் தாமரை இலைக்கு இவ்வளவு எழுதியிருக்கார். மரகத பாசடைன்னு இலையை சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டாளா? மாறில் சோதிய மரகத பாசடை தாமரை மலர் வார்ந்த, அந்த தாமரை மலரும் தேனை கொட்டுறது, தாமரை மலர் வார்ந்த தேரல் மாந்தி, அந்த தேனை குடித்து விட்டு வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்றானே. இன்னும் முரல்லாம் சேர்ந்து படிக்கலாமா? ஓகே. ஆறினோடு ஒரு நான்குடை நெடுமுடி அரக்கர்தம் சிறப்பெல்லாம் வேறு வேறு ஊக வில்லது வளைத்தவனே எனக்கு அருள் புரியே. மாறில் சோதிய மரகதப்பாசடை தாமரை மலர் வார்ந்த தேரல் மாந்தி வண்டு இன்னிசை புரல் திருவெள்ளறை நின்றானே. முன்னையும் வேழ்விலகு உறவின்றி இருள் மிக உம்பர்கள் தொழுதேத்த அன்னமாகி அன்று அருமறை பயந்தவனே எனக்கு அருள் புரியே.
மண்ணு கேதகை சூதகம் என்றிவை வனத்திடை சுரும்பினங்கள் தன்னவென்று வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்றானே. முன் இவ்வேழுலகு உணர்வின்றி இருள் மிக. என்ன வேதம் காணாமல் போய்விட்டதுனால உலகத்தில் அறியாமை என்கிற இருள் வந்துருத்துங்கிறத இப்படி எழுதுறார். புரிஞ்சுடா? முன் இவ்வேழுலகு உணர்வின்றி இருள் மிக கும்பர்கள் தொழுதேத்த, தேவர்கள் தொழுதேத்துறான். அப்போ என்ன பண்ண, அன்னமாகி அருமறை பயந்தவனே, அம்சவானமாக வந்து அம்சமாக வந்து நீ வேதத்தை கொடுத்தவனே இந்த உலகத்துன்னு எழுதுறார். அருள் அருள் எனக்கு அருள் புரியே, புரியுறதா உங்களுக்கு? முன் இவ்வேழ் உலகு உணர்வின்றி இருள் மிக உம்பர்கள் தொழுதேத்த அன்னமாகி அன்று அருமறை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. மண்ணு கேதகை சூதகம் என்றிவை வனத்திடை சுரும்பினங்கள். இந்த கேதகைனா கைதைன்னு பேர், கைதைனா தாழம்பூ, முன்னாடியே படிச்சிருக்கோம். அந்த முன் மண்ணு கேதகை சூதகம், சூதகம்னா வாழை மரம். மண்ணு கேதகை சூதகம் என்றிவை வனத்திடை சுரும்பினங்கள். இது வனமாக இருக்குது. இந்த தாழம்பூ வாழை மரம்லாம் அவ்வளவு ஜாஸ்தி வளர்ந்துருக்கு. அங்கே சுரும்பினங்கள்னா ஒரு வகையான வண்டு கூட்டங்கள். அதான் சுரும்பினங்கள் தென்னதென்னவென்னு வண்டு இன்னிசை முரல். அது அவெல்லாம் ஜாலியாக பாடிருக்கு. தென்னதென்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஆனந்தத்தில் என்ன பாடுறதுன்னு தெரியாமல் பாடுறது தான் தென்னதென்னவென்னு. என்னமோ பாடுறது, ஆனால் சந்தோஷமாக இருக்குன்னு மாத்திரம் தெரியுது. தென்னதென்னவென் தென்னதென்ன வண்டு இன்னிசை முரல். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏற்கனவே ஒரு சுரும்பினங்கள்னு ஒரு வண்டுன்னு சொல்கிறீர் சுவாமி, திருப்பி ஒரு வண்டு சொல்கிறீரே சுவாமி அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். தோன்றதா தோணலையா? தோணலாம். அந்த சுரும்புங்கிறது சின்ன சின்ன வண்டுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப இது பெரிய இறக்கை இருக்கிற வண்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த வண்டுகள்ங்கிறது பெருசாக இறக்கை இருக்குது, அது சின்ன சின்ன பூச்சி மாதிரி இருக்கிறது. ரெண்டுமே பாடுறதுன்னு கூட அர்த்தம் பண்ணிக்கணும். புரிஞ்சுதா? உங்க யாருக்காவது சந்தேகம் கேட்டுறதை சொல்கிறேன், உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்காது இருந்தாலும் நான் சொல்கிறேன். என்ன சுரும்பினங்களையும் சொல்லி வண்டையும் சொல்கிறாரே அப்படின்னு பிரிவா எழுதியிருக்கா. ஸோ புரியுறதா? ஸோ மண்ணு கேதகை சூதகம் என்றிவை வனத்திடை சுரும்பினங்கள் தென்ன தென்னவென்ன வண்டு இன்னிசை முரல் திருவெள்ளறை நின்னானே. படிக்க முடியுமா? முன் இவ்வேழுலகு உணர்வின்றி இருள் மிக உம்பர்கள் தொழுதேத்த அன்னமாகி அன்று அருமறை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. பன்னு கேதகை சூதகம் என்றிவை வனத்திடை சுரும்பினங்கள் தென்ன தெனவென்ன வண்டின் இசைவாடும் திருவெள்ளறை நின்றானே. ஆங்கு மாபலி வேள்வியில் இறந்து சென்று அகலிடம் முழுதினையும் பாங்கினால் கொண்ட பரம நிற்பணிந்தெழுவேன் எனக்கு அருள் புரியே.
ஓங்கு பிண்டியன் செம்மலரேறி வண்டு உழிதர மாவேரி தீங்குயில் மிழற்றும் படப்பை திருவெள்ளறை நின்றானே. முதல்லன்னு உங்களுக்கு புரிஞ்ச மாவலி வேள்வியில் இறந்து சென்று நிலத்தை வாங்கினான். அந்த பாங்குடன் கொண்ட பரம முழுதினையும் உலகு முழுதினையும் பாங்குடன் கொண்ட பரமன்னா நியாயமாக வாங்கிட்டான். அவர் தலை தண்ணி ஊற்றிட்டார். அதுக்கப்புறம் அநியாயம் பண்ணால் பெரிய ஆசாமியாக போய் வாங்குறவர்லையும் நியாயமாக வாங்கிட்டாங்கிறது தான் பாங்குடன் ஸ்பெஷலாக போட்டிருக்க. ஆங்கு மாவேலி அங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அகலிடம் முழுதினையும் பாங்கினால் கொண்ட பரம முன் நிற்பணிந்தழுவேன் எனக்கு அருள் புரிய. உன்னை பணிந்தழுவேன் எனக்கு அருள் புரிய, வேற ஒன்று அர்த்தம் இல்லை. ஓங்கு பிண்டியின் செம்மலர் ஏறி வண்டு உழிதர. பிண்டின்னா அந்த இடத்துல அசோக மரம், அதில் சேப்பு சேப்பாக பூக்கும். அது அதில் போய் பெரிய மரம், அதில் போய் வண்டு உழிதர மாவேரி தீங்குயில் மிழற்றும். மாமரத்துலேருந்து தீங்குயில் கத்துறதான். இதுக்கு ஒரு பழைய ரெஃபரன்ஸ் நாம பார்க்கணும். திருப்பிரிதி பாசுரத்தில் இதே மாதிரி அசோக மரத்தில் பச்சை சிவப்பாக பூத்திருக்கு பூவெல்லாம், வண்டுகள் அது நெருப்புன்னு நினச்சிட்டு போக மாட்டேங்கிறது அப்படின்னு எழுதியிருக்கார். அதையும் நான் படிக்கிறேன். தாது மல்கிய பிண்டு விண்டி அலர் இன்ன தழல் புரைகளில் நோக்கி. தழல் புரைனா நெருப்பு மாதிரி இருக்கிற அழகு, அதை நோக்கி பேதை வண்டுகள் எரியன வருவரு பிரிதி சென்றடை நெஞ்சே. அதை நெருப்புன்னு பயந்துண்ட வண்டுகள் அப்படின்னு அந்த பாசத்தில் என்ன. இந்த பாசத்தில் அதே பிண்டி அதே அசோக மரப்பூ இது போய் உட்காந்துக்கிறதுன்னா இப்போ தைரியம் வந்துடுது. ஆனால் இந்த குயிலுக்கு பயமாக இருக்குது. இங்கே அடுத்த லைன் என்ன எழுதுறாரு பாருங்க. மாவேரி தீங்குயில் மிழற்றும். இந்த குயில்லாம் பார்க்குறது, அடடே இந்த வண்டு போய் இந்த நெருப்பில் போய் உக்காந்துக்கிறதே அப்படின்னு அழகுதான். அதான் மிழற்றும். புரிஞ்சுட்டா? அதுக்கு இதுக்கு கம்பேர் பண்ணியிருக்கான். உங்களுக்கு கற்பனை பண்ணிக்கோங்க நீங்கள். நெருப்பு மாதிரி இருக்கிற அசோக பூக்களில் போய் வண்டு உட்காண்டுக்கிறதேன்னு குயில் கத்துறது அழறது அப்படின்னு அர்த்தம் பண்ணு. முதல்ல சேர்ந்து படிக்கிறேன். ஓங்கு விண்டியன் செம்மலரேறி வண்டு உழிதர மாவேரி தீங்குயில் மிழற்றும் படப்பை திருவெள்ளறை நின்றானே. படப்பைனா நீர்நிலைகள் சூழ்ந்த சோலைகள் புரிஞ்சு, பெரிய சோலைன்னு புரிஞ்சு. சேர்ந்து படிக்கலாமா? ஆங்கு மாவேலி வேள்வியில் இறந்து தென்னை அகலிடம் முழுதினையும் பாங்கினால் கொண்ட பரம நிற்பணிந்துவேன் எனக்கு அருள் புரியே. ஓங்கு பிண்டு என் செம்மலரேறி வண்டு உழிதர மாவேரி தீங்குயில் மிழற்றும் படப்பை திருவட்ட நின்னானே. மஞ்சு மாமணி மாடங்கள் சூழ் திருவெள்ளறை அதன் மேக அஞ்சனம் புரையும் திருவுருவனை ஆதியை அமுதத்தை நஞ்சுலாவிய வேல் வலவன் கலிகன்றி சொல்லை இரண்டும் எஞ்சலின்றி நின்று ஏத்த வல்லார் இமையோர்க்கு அரசு ஆவர்களே. எல்லாம் புரியுறது உங்களுக்கு? மேகத்தை தொடுகின்ற மாடங்கள் சூழ்ந்த திருவெள்ளறை தான் மஞ்சு மாமணி மாடங்கள் சூழ் திருவெள்ளறை அதன் மேய அஞ்சனம் புரையும் திருவுருவனை. அஞ்சனம்னா மை போன்ற கருமையான நிறத்தை உடையவன். அஞ்சனம்னா மை. அஞ்சனம் புரையும் திருவுருவனை ஆதியை அமுதத்தை. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? நஞ்சுலாவிய வேல் பலவன், நஞ்சு கலந்த வேல்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை நஞ்சை போன்று நிச்சயமாக கொல்லக்கூடிய வேல்னு புரிஞ்சுக்கலாம். நஞ்சுலாவிய வேல் வலவன் கலிகன்றி சொல் ஐகிரண்டும். திருமங்கை ஆழ்வாருடைய இந்த 5 2 10 பாசுரங்களையும் எஞ்சல் இன்றி நின்று ஏத்த வல்லார், ஒன்றும் குறைவில்லாமல் ஏத்த வல்லார்கள். இமையோர்க்கு அரசு ஆவர்களே, இவர்களுக்கு அரசு ஆவார்கள் இவர்கள். சேர்ந்து படிக்கலாமா? மஞ்சுளாமணி மாடங்கள் சூழ் திருவள்ளரையதன் மேய அஞ்சனம் புரையும் திருவுருவனை ஆதியை அமுதத்தை நஞ்சுலாவிய வேல் வல்லன் கலிகல்லல் சொல்ல இரண்டும் எஞ்சல் என்று நின்று ஏத்தவல்லார் அரசு அவர்களே.